இன்னைக்கான சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸ் இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல் கேள்வி, நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறமுமின்றி என்ற பாடலின் ஆசிரியர் யார்? நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறமுமின்றி என்ற பாடலின் ஆசிரியர் யார்? Option A Bharathidasan, option B Bharathiyar, option C Kavimani, option D Namakkal கவிஞர். நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறமுமின்றி என்ற பாடலின் ஆசிரியர் யார்? கேள்விக்கான சரியான பதில் பாரதியார். இரண்டாவது கேள்வி, சராசரியாக புலி கருவுற்ற எத்தனை நாட்களில் குட்டியை பெற்றெடுக்கும்? சராசரியாக புலி கருவுற்ற எத்தனை நாட்களில் குட்டியை பெற்றெடுக்கும்? ஆப்ஷன் ஏ நூறு நாட்கள், ஆப்ஷன் பி தொண்ணூறு நாட்கள், ஆப்ஷன் சி இருபத்தி ஐந்து நாட்கள், ஆப்ஷன் டி எழுபத்தி ஆறு நாட்கள். சராசரியாக புலி கருவுற்ற எத்தனை நாட்களை நாட்களில் குட்டியை பெற்றெடுக்கும்? கேள்விக்கான சரியான பதில் தொண்ணூறு நாட்கள். மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். முப்பால் என்று அழைக்கப்படும் நூல் எது? முப்பால் என்று அழைக்கப்படும் நூல் எது? Option A Nanmani Kadigai, option B Thirukkural, option C Akananuru, option D Purananuru. முப்பால் என்று அழைக்கப்படும் நூல் எது? கேள்விக்கான சரியான பதில் திருக்குறள். இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். வங்கசிங்கம் என்று போற்றப்படுபவர் யார்? வங்கசிங்கம் என்று போற்றப்படுபவர் யார்? Option A Chandrapal, option B Lala Lajpat Rai, option C Netaji, option D Tilakar. கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்க்கலாம். வங்கசிங்கம் என்று அழைக்கப்படுபவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் நேதாஜி.